வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நான் இப்போ குறிப்பாக இலங்கையில், அதுவும் குறிப்பாக நீர்கொழும்புன்ற பிரதேசத்தில் இருக்கிறேன். நீர்கொழும்பில் நான் இப்போ வந்து தங்கி இருக்கிற இடத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுக்கு அடுத்த காணொலியாக வந்து நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி singapore க்கு போயிட்டு singapore இல் இருந்துட்டு Malaysia, Thailand, Cambodia, Laos, Vietnam உட்பட இந்த 6 நாடுகளுக்குமே லேண்ட் போர்டரால் மேக்ஸிமம் travel பண்ணி போக போகிறோம். அதுவும் குறிப்பாக இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சு கொண்டு போக போகிறோம். இலங்கையிலேருந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யணும்னு சொன்னால் இந்தியாவுக்கு போய்க்கொள்ளலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பாலி இப்படியான நாடுகளுக்கு நீங்கள் பயணம் செய்து கொள்ளலாம். குறைஞ்ச செலவில் எப்படி இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு இலங்கையிலேருந்து வெளிநாடுகளுக்கு போக விரும்பப்படுறீங்களோ அப்படியான ஆட்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷனோட சேர்ந்து வீசா என்ன மாதிரி, எப்படி ஃப்ளைட் புக் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸுமே கவர் பண்ணி ஒரு சீரிஸ் செய்ய போகிறேன். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கொள்ளும். அதோட குறிப்பாக எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து singapore போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு அண்ணா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணவர், நீர்கொழும்பில் தங்களுடைய ஃபேமிலி ஒரு அண்ணாவோட ஒரு ஹோட்டல் இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் இங்கே தான் நிற்கிறேன். சரி, இப்போ தங்கி இருக்கிற ரூமை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு ஒரு இது தந்திருக்கணும், ஒரு டேபிள் போட்டு இங்கே கதிரை நல்லா இருக்குது. இந்த பல்கனி வியூவோட சூரியன் மறைஞ்சு கொண்டிருக்குது. குறிப்பாக வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நீர்கொழும்பு டவுனுக்கு பக்கத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி. நான் பஸ்ஸில் தான் வந்தேன். நான் கொழும்புலேருந்து பஸ்ஸில் வந்துட்டு தான் இங்கே வந்தேன். நான் Airport டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து ஒரு 13 கிலோமீட்டரில் இருக்குது. பக்கத்தில் தான் பீச்சும் இருக்குது. அடுத்தா நாங்கள் பீச்சுக்கு தான் போக போகிறோம். இப்போ ரூமை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏசி ரூமும் இருக்குது, ப்ரீமியமான ரூமுமே இருக்குது. நாங்கள் அடுத்ததாக அதுகளை தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தர மாதிரி டீ, அடுத்து தண்ணி, வாட்டர் பாட்டில் எல்லாமே தந்திருக்கணும். இதில் நான் வந்ததுக்கு ரீசன் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இதில் பக்கத்தில் இருந்து கொண்டே Airport டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் வந்து நீங்களுமே இந்த இதில் வந்தீங்கன்னா பயன்படுத்திக்கொள்ளுங்க. வாஷ்ரூமுமே நல்லா நீட்டாக இருக்குது. பின்னேரம் ஆகிட்டுதே பீச்சுக்கு போகலாம்னு சொல்லி பார்க்க டீ தந்திருக்கணும், இஞ்சால முறுக்கு தந்திருக்கணும், வாழைப்பழமும் தந்திருக்கணும். இதை அப்படியே சாப்பிட்டுட்டு டீயையும் குடிச்சிட்டு அழகான இந்த மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டரில் நான் சொல்லியிருப்பேன் கடற்கரை இருக்குது. Negambo பீச், அதாவது நீர்கொழும்புலேயே மிக முக்கியமான ஒரு பீச். நல்லா ஹாப்பனிங்காக இருக்கும் சனி ஞாயிறுகளில். இப்போ அதையும் போய் பார்த்துட்டு வரும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் தங்கியிருந்த இடம் வந்து அங்கால. இப்போ இன்னொரு ரூம் இருக்குது, ஃபேமிலி ரூம் என்னண்ணா? ஓகே, ஃபேமிலி ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக வந்து ஃபாரின்லேருந்து Airport டுக்கு வந்த உடனே டிரெக்டாக கொழும்புக்கு போகாமல் நீங்கள் வந்தால் தங்கி கொள்ளலாம். அப்படி இல்லாட்டிக்கு இங்கேருந்து ஃப்ளை பண்ண போகிறீங்கன்னாலும் அவசரம் இல்லாமல் இங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் பெட்லேயே ரெண்டு இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிவி இருக்குது, ஏசி. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் என்ன?
இது room only 10,500.
10,500. Okay.
Room only. Room only.
Room only.
BD breakfast எடுக்கிறேன்டா 14,500.
Okay Okay.
4 பேர்.
அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெமில்டன்னு சொல்லி ஒரு லேக் கொண்டு ஓடுது. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையை வந்து பிரிட்டிஷ் ஆளுகை செய்கிற டைமில் இதில் ஒரு லேக் இருக்குது. நான் அங்கால போய்க்க காட்டுறேன். இந்த லேக்கால் சாமான் எல்லாமே கொண்டு போயிடுமா அந்த நாளையில். இந்த இடத்துல இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலுமே இருக்குது. நல்லா இருக்குது. நைட்டுக்கு எப்படி இருக்குன்றதையும் நாங்கள் பீச்சை பார்த்துட்டு வந்து பார்ப்போம். இப்போ மேலேயுமே ரூம்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குது. மேலே போயிட்டு பார்ப்போம். இந்த அம்பியண்டே வித்தியாசமாக இருக்குது. நல்ல ஒரு டிம் லைட்டில் தான் ரூம் எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெண்டு ஃபேமிலி ரூம் மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்குது. அதால் தான் காட்டிக்கொள்கிறேன். முதல் பார்த்த மாதிரி தான். இங்கே பால்கனி வியூ இருக்குது. சிங்கிள் ரூம்ஸ் எல்லாம் என்ன ப்ரைஸ்ன்னா?
சிங்கிள் ரூம் ஒவ்வொரு ரூம் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, ஒவ்வொரு ரேட்டுக்கு.
ஓகே. எல்லா டீட்டெயில்ஸுமே booking.comல பார்த்துக்கொள்ளலாம்.
எல்லாம் இது எல்லாம் இருக்குது. 6,500லேருந்து மேலே இருக்குது.
ஓகே. எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் booking.comல பார்த்துக்கொள்ளலாம். அகோடாவில் இல்லை, வேறு எந்த வெப்சைட்லேயும் இல்லை, கூகுளில் நார்மலாக பார்த்துக்கொள்ளலாம். கட்டாயமாக அதில் பார்த்துக்கொள்ளுங்க. ரிவ்யூவுமே நல்லா இருக்குது. இடம் சூப்பராகவே இருக்குது. கீழேயுமே பேக்யார்டில் இடங்கள் எல்லாமே இருக்குது.
500 மீட்டர், 500 மீட்டர் தான் பீச்சுக்கு.
ஓ, 500 மீட்டர் தான் பீச். நான் இப்போ வீடியோ எடுக்க போய் சொல்லிட்டு தான் வந்தேன், அடுத்த பீச்சுக்கு தான் போக போகிறேன். மற்றது இந்த இடமுமே அக்சசிபிளாக இருக்குது. இதில் இருந்துட்டு ஊபருமே இருக்குது. நீர்கொழும்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஊபர் போட்டுட்டு போய் கொள்ளலாம், ஏர்போர்ட்டுக்காக இருந்தாலும் சரி. சரி, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் அடுத்ததாக பீச்சுக்கு இதுலேருந்து நடந்தே போக போகிறோம். போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்றதை பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இதில் ரிசப்ஷனிஸ்ட் இடம் இருக்குது. இந்தியாவில் ரெஸ்டாரண்ட் இங்கே உள்ளுக்கே வச்சுருக்காங்க. புஃபே எல்லாமே இருக்குது. இதில் ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே போட்டிருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இதில் தான் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அப்படியே வந்தோம்னா இதில் ஸ்விம்மிங் பூல் கேட்டு நான் எல்லாருமே வந்து அக்சஸ் பண்ணலாமான்னு சொல்லி ரூமில் நாங்கள் இங்கே தங்கினோம்னாலே இதை வந்து அக்சஸ் பண்ணிக்கொள்ளலாம். நல்லாவே இருக்குது. ஓரளவு சின்னதான், நல்லா இருக்குது. இப்படி அதில் வந்து இன்னொரு சிங்கிள் ரூம் இருக்காம், அதையும் போய் பார்ப்போம். இதில் என்ன பிடிச்ச விஷயம்டா, இந்த அம்பியன்ட் எல்லாமே நல்லா இருக்குது. மற்றது குறிப்பாக பெருசாக அளவாக லைட் இல்லை, எல்லாமே டிம் லைட்டில் நீட்டாகவே இருக்குது. கிட்டத்தட்ட எத்தியோப்பியா போயிருந்தேன். எத்தியோப்பியா போன டைம் எனக்கு பர்த்டே. அப்போ நான் ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருந்தேன். அதை மாதிரியே இருக்குது கிட்டத்தட்ட இந்த இடம்.
இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ரூம். இதில் டப் இருக்குது. சரி, இப்போ நாங்கள் இதில் இருந்துட்டு பீச்சை நோக்கி நடக்க வலிக்கிட்டோம். நாங்கள் இந்த ஆட்டோ ட்ரிப் கொண்டு வந்திருப்போம். இலங்கையை சுற்றி ஆட்டோவிலே எல்லா இடமுமே போயிருப்போம். அதாவது டுக் டுக் அந்த இதில் வந்து இலங்கையில் உள்ள முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் கவர் பண்ணி போயிருப்போம். அந்த வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அடுத்தது பாகிஸ்தான் போனாங்க. பாகிஸ்தான், எத்தியோப்பியா அப்படியான நாடுகளோட பிளேலிஸ்ட்டுமே இருக்குது. நீங்கள் ஒரு சீரீஸாகவே பார்த்துக்கொள்ளலாம். இதுவுமே அதே மாதிரி ஒரு சீரீஸ் தான் அடுத்ததை நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கான ஒரு முன்கூட்டல் வீடியோக்கள் தான் இது. இதுக்கு முதல் வந்து இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி போட்டிருப்பேன். அதையுமே நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் இலங்கையிலேருந்து கொண்டு வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றாலோ இல்லாட்டிக்கு வேறு வேலைகள் அதுகளுக்காக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அங்கே போயிட்டு வெளிநாடுகளில் இலங்கை லைசன்ஸை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது வெளிநாடுகளில் போயிட்டு இதுன்ற மாதிரி இன்டர்நேஷ்னல் டிரைவிங் பெர்மிட்டாக மாற்றிக்கொண்டு நீங்கள் அங்கே போயிட்டு வாகனங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். நானுமே அதை எடுத்தேன்டா கொஞ்சம் ஈஸியாக நினைக்கிறேன். ஏன்னாண்டா அங்கே போயிட்டு டாக்ஸி அதுகளை புக் பண்ணி போகிறத விட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுமே சில இடத்துக்கு போக இயலாமல் இருக்கும். தென்கிழக்காசிய நாடுகளுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நாங்கள் பைக்குகளை ரெண்டுக்கு எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையுமே பார்த்துக்கொள்ளுங்க. இதுலேருந்து நாங்கள் இப்போ பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புத்தளம் கொழும்பு ரோட்டுக்கு வந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதான பாதை. இதுலேருந்து அந்த ஒரு குட்டி ஒரு லேன் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளான் இருக்குது. இதுலேருந்து பக்கத்தில் தான் இப்படியே போயிட்டு வலக்கை பக்கம் திரும்பினோம்னா பீச் எப்படி இருக்குன்றதை போய் பார்ப்போம். எப்படா நாங்கள் அடுத்த ட்ரிப் போவோம்னு பார்த்து கொண்டே இருந்தேன். கிட்டத்தட்ட கன மாதங்கள் ஒன்றுமே செய்யலை வீடியோஸில். அதால் பயங்கர கவலையாக இருந்தது. இப்போ தான் கை கூடி இருக்குது. இந்த சீரீஸை ஃபுல்லாக முடிச்சுட்டு இந்த வருஷத்தில் ஏழுமண்டா வேறு நாடுகள் போவோம். போயிட்டு அங்கே என்ன விஷயங்கள் இருக்குன்றதை வடிவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அப்படியே பீச்சுக்கு போய்க்கொண்டிருந்தேன். இந்த ஹமில்டன் கனல்னு சொல்லி நான் ஒன்று சொல்லியிருப்பேன் தானே, எங்களோட ஹோட்டலுக்கு பின்னால் இருக்குதுன்னு சொல்லி. அந்த கால்வாய்க்குள்ளே தான் நான் இப்போ நிற்கிறேன். இந்த கால்வாய் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்ட் கனலாக இருந்திருக்கு. அந்த காலத்தில் இதிலிருந்து போட்டுகள் வள்ளங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் வந்து பொருட்களை வந்து கொழும்புக்கு கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்தியிருக்கணும். இந்த பக்கம் போனோம்னா புத்தளம் இருக்குது, இந்த பக்கம் போனோம்னா நீர்கொழும்பு கடந்து கொழும்புக்கு போய் கொள்ளலாம். ஜோதிச்சு பாருங்கள் எப்படி இந்த ஒரு சின்ன கனலை அந்த நாளையில் பயன்படுத்தியிருக்காங்க பிரிட்டிஷ்னு சொல்லி. இப்போ இப்படி இருக்குது. அந்த டைமில் இது ஒரு முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்ட் கனலாக இருந்திருக்கு. சரி, அப்படியே நாங்கள் இந்த சைடாக போனோம்னா பீச்சுக்கு போவோம்.
கனநாளாக வீட்டை விட்டு வெளியில் போய் அதால் கொஞ்ச தூரம் நடக்கவே இழக்குது. கிட்டத்தட்ட 800 மீட்டர் இருக்குது இதுலேருந்து பீச்சுக்கு போகிறதுக்கு. நல்ல நேரத்தெலாம் போகிறோம். ஏனெண்டா மத்தியான நேரமெல்லாம் இந்த நீர்கொழும்பு சைட்ல எல்லாம் பயங்கர வெயிலாக இருக்கும். கிட்டத்தட்ட கடற்கரையை அண்டி இருக்கிற பிரதேசம்ன்றதால இந்த வெயிலுமே பயங்கர சூடாக இருக்கும். கடைசியாக பீச்சுக்கு வந்து சேர்ந்துட்டேன். நல்லாவே இருக்குது. இந்த வர்ற இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்க்க போனால் ஏதோ சவுத் சைட் இலங்கையில் போனால் எப்படி இருக்கும் அப்படி ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ் இருக்காங்க. இப்போ போவோம். அதோட முந்தி வந்த பீச் வந்து நாங்கள் கடைசியாக வந்திருப்போம். அப்போ வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் கடைசியாக இந்த ஆட்டோ ட்ரிப்பில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் இந்த பீச் ஃபுல்லாகவே க்ரௌட், பயங்கர க்ரௌடாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த சைடெல்லாம் பயங்கர மழை மேகம் இருக்குது. கட்டாயமாக இன்றைக்கு இரவுக்கு நல்ல மழை இருக்குது. நல்ல வேளை இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டோம். இல்லாட்டிக்கு நாளைக்கு 10 மணிக்கு ஃப்ளைட், விடிய காலமே 3 மணிக்கு முன்னம், அதாவது 3 மணித்தியாலத்துக்கு முன்னமே நாங்கள் போயிட்டு Airport இல் நிற்கணும். அதால் இங்கே வந்தால் தான் ஏதாவது பிழைச்சாலுமே சமாளித்து கொள்ளலாம். இதே கொழும்புலேருந்து இங்கே வாரேன்னு சொன்னால் ஊபருக்கு பயங்கர காசு, கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபா பக்கம் வருது. அதால் இங்கே வந்தோம்டா இதுலேருந்து ஊபர் பிடிச்சோம்டா கொஞ்சம் காசு தான். சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்படியே திருப்ப நாங்கள் ரூமுக்கு நடந்து போவோம். கன நேரமாக இதுலேயே நின்று சூரியனுமே நல்லா மறைஞ்சிட்டு இப்படியே அங்கே மட்டும் நடந்து போவோம். அதோட குறிப்பாக இந்த இடங்களில் ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ் இருக்கிறாங்க. நாங்கள் விரைக்க கூட பார்த்தேன்னா உங்கள்கிட்ட விரைக்க சொல்லியிருப்பேன். இப்போ காலி மற்றது ஹிக்கடுவை அந்த சைட் போனால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த இடங்கள் எல்லாமே வந்துட்டு நல்ல கன ஃபாரினர்ஸ் வந்தால் இலங்கையின் பொருளாதாரமே கூடும். இந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பீச் சைட்லேயே சின்ன ஒரு ரெசார்ட் மாதிரி ஒன்று இருக்குது. அதில் லைட் எரியுது. இதில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. நாங்கள் கடைசியாக வரைக்கும் கொஞ்சமாக கட்டியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட முடிக்கிற ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த டைம்லேயும் எப்படி கட்டுறாங்கன்னு தெரியலை. ஒரு சின்னனா ஒரு வீடு கட்டுறனாலே இப்போ இலங்கையில் ஏகப்பட்ட பொருள் செலவு. முந்தி இருந்ததுண்டே ஒரு 3 மடங்கு. சிம்பிளாக சொன்னப்போனால் முந்தி ஒரு கோடியில் ஒருத்தர் வீடு கட்டுறாருண்டா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 கோடிக்கு மேலே வேணும். 3 டைம்ஸ் 4 டைம்ஸ்ன்னே சொல்லலாம். அந்த பக்கம் பீச் இருந்தது, அதில் இருந்துட்டு திருப்ப நான் மெயின் ரோட்டுக்கு வேறு பக்கத்தால் வந்துட்டேன். இப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கன ரிசோர்ட்டுகள் இருக்குது, கன ரெஸ்டாரண்ட் இருக்குது.
இப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்டா சரி. இதில் பாருங்கள், எனக்குண்டா கிட்டத்தட்ட இல்லை மிரிச அந்த பக்கம் போன ஒரு ஃபீல் தான் வருது. இப்போ சீசன் டைம் எல்லாம் இல்லை, Sri Lanka வுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வருவாங்க ஏகப்பட்ட பொருள். நாங்கள் அந்த பக்கத்தால் போயிருந்தோம். நாங்கள் இதில் பாருங்கள், சோனியர் ஷாப் இருக்குது. இதில் கிஃப்ட்ஸ் கலெக்ஷன்னு சொல்லி இலங்கையில் இருக்கிற இந்த மாஸ்க்குகள் எல்லாம் இருக்குது தானே, இந்த மரத்தில் செஞ்சுருப்பாங்க மாஸ்க், அதெல்லாமே இருக்குது. இப்படி இப்போ அடுத்தது இந்த சைட்டுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட்ஸ் அதிக அளவாக எடுக்கலாம். எக்கச்சக்கமான சீ ஃபுட்ஸ் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இங்கே பட்டிக்கலோ, அதாவது மட்டக்களப்பு இதெல்லாம் போனீங்கன்னா சீ ஃபுட்ஸை சாப்பிடாம விட்டுறாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.